சூப்பர் மார்க்கெட்டில் பயன்படுத்த நூறு எளிய வாக்கியங்கள். கடை திறந்துதான் இருக்கா? Is the store open? எனக்கு ஒரு தள்ளுவண்டி வேணும். I need a trolley. கூடை எங்க வச்சிருக்கீங்க? Where are the baskets? அரிசி ஒரு மாதிரி வாடை வருது. The rice smells very musty. பருப்புல வண்டு வச்சிருக்கு. The dal has small insects. இது மரச்செக்கு எண்ணெயா? Is this cold pressed oil? இந்த எண்ணெயில கொஞ்சம் சிக்கு வாடை வருது. This oil smells a bit rancid. இந்த நெய் மெழுகு மாதிரி இருக்கு. Ghee looks like wax. அந்த பொருளைக் காட்டுங்க. Show me that item. தூசி அல்லாத விளக்கமாறு வேணும். Need a dust free broom. முட்டை உடையாம இருக்கான்னு பாரு. Check for cracked eggs. பால் எந்த வரிசையில இருக்கு? Which aisle is milk? அதை எடுத்து தருவீங்களா? Can you reach it? கீழ இருக்கிற தட்டுல பாருங்க. Look on bottom shelf. இது ரொம்ப கம்மி விலை. This is very cheap. எனக்கு கல் உப்பு வேணும். I need rock salt. ஒன்னு எடுத்தா ஒன்னு இலவசமா? Buy one get one. நான் காசாவே கொடுத்துடுறேன். I will pay cash. G Pay பண்ணலாமா? Can I use GPay? நாட்டு தக்காளி இருந்தா தாங்க. Give me local tomatoes. உருளைக்கிழங்கு முளைச்சிருக்கு. These potatoes have sprouted. பெரிய குப்பை பை வேணும். Need large garbage bags.
அரிசில கல்லு இருக்கான்னு பாரு. Check for stones in rice. எனக்கு பாலிஷ் செய்யாத சிவப்பரிசி வேணும். I need unpolished red rice. என் மீதி பணம் எங்க? Where is my change? Beetroot வதங்கி இருக்கு. Beetroots are not fresh. கீரை வாடி இருக்கு. The spinach is wilted. ஒரு கீத்து அரசாணிக்காய் தாங்க. Give one slice of pumpkin. வாழைப்பழம் காயா இருக்கு. Bananas are still raw. வாழைப்பழம் எப்போ பழுக்கும்? When will bananas ripen? உரிச்ச சின்ன வெங்காயம் கொடுங்க. Give peeled small onions. முட்டைக்கோசு பாதி வெட்டித்தாங்க. Cut the cabbage in half. கருவேப்பிலை கட்டு சின்னதா இருக்கு. Curry leaf bunch is small. இது ஊட்டி காரட்டா? Are these Ooty carrots? Beans ரொம்ப முத்தலா இருக்கு. These beans are too tough. தேங்காய் உடைச்சு கொடுங்க. Please crack the coconut. எனக்கு பணத்தை திருப்பித்தாங்க. I want a refund. இதையும் ஸ்கேன் பண்ணுங்க. Scan this item too. நான் பர்ஸை மறந்துட்டேன். I forgot my wallet. இந்த பொருளை கேன்சல் பண்ணுங்க. Cancel this item, please. Counter எங்க இருக்கு? Where is the counter? மொத்தம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. The total is two thousand rupees. இந்த பாலுக்கு ஜி பே பண்ணலாமா? Can I pay for this milk via GPay? நான் அங்கேயே காய்கறியை எடை போட்டுட்டேன். I weighed the veggies over there. விலை ஏறிக்கிட்டே போகுது. Prices are going up daily. இது நிஜமாவே ஃப்ரெஷ்ஷா? Is this really fresh?
போன வாரம் விலை கம்மியா இருந்தது. Last week it was cheaper. உள்ள கூட்டம் அதிகமா இருக்கா? Is there any crowd inside? இதை கார் வரைக்கும் கொண்டு வருவீங்களா? Can you carry this to my car? உதவிக்கு ரொம்ப நன்றிங்க அண்ணே. Thanks for the help, brother. அஞ்சு கிலோ கோதுமை மாவு பை கொடுங்க. Give me a five kilogram bag of wheat flour. ஒரு சின்ன மஞ்சள் தூள் பாக்கெட் வேணும். I need a small packet of turmeric. என்னோட பேமெண்ட் நின்னுடுச்சு. My payment is stuck. என்கிட்ட சில்லறை இல்ல. I don't have change. ரெண்டு கட்டு கீரை கொடுங்க. Give me two bunches of spinach. இது பழைய அரிசி ரகமா? Is this old rice variety? அரை டஜன் முட்டை வேணும். I need six eggs. மீன் சுத்தம் செஞ்சதா? Is this fish cleaned? இந்த நெய்ல வாசனையே இல்ல. The ghee has no aroma. எண்ணெய் நல்லா தெளிவா இருக்கு. Oil is very clear. இதுதான் வரிசையா? Is this the queue? வண்டியை கொஞ்சம் நகர்த்துங்க. Move your cart, please. சிறுதானிய நூடுல்ஸ் இங்க இருக்கு. Millet noodles are here. தேதி மேல மாத்தி எழுதிருக்கு. Dates are overwritten here. நான் வேற கடையில பார்க்குறேன். I will check another shop. எனக்கு சுத்தமான நல்லெண்ணெய் வேணும். I need pure sesame oil. நாட்டு மாட்டு பால் இருக்கா? Have any local cow milk? அது ரொம்ப மேல இருக்கு. It is too high. விலையை மறுபடியும் பாருங்க. Check the price again. என்கிட்ட கூப்பன் இருக்கு. I have coupon.
இந்த விலை சரிதானா? Is this price correct? இதைவிட கம்மி விலையில காட்டுங்க. Show me cheaper one. இது ஆஃபர்ல இருக்கா? Is this on sale? கொஞ்சம் குறைச்சு கொடுங்க. Give me a discount. இது ரொம்ப விலை அதிகம். This is very expensive. மொத்தம் எவ்வளவு ஆச்சு? What is the total? விலை ஸ்டிக்கர் காணோம். Price tag is missing. Card வாங்குவீங்களா? Do you take cards? எனக்கு பில் கொடுங்க. Give me the receipt. எனக்கு பை வேண்டாம். I don't need bags. இதையெல்லாம் பார்த்து பேக் பண்ணுங்க. Pack these items carefully. இதை திருப்பிக் கொடுக்கலாமா? Can I return this? எலும்பு இல்லாத கறியா கொடுங்க. Give me boneless meat. எனக்கு கருவாடு வேணும். I want dry fish. சில்லறையை வச்சுக்கோங்க, நன்றி. Keep the change, thanks. பருப்பு ரொம்ப தூசி படிஞ்சு இருக்கு. The dal is very dusty. இதோட விலை என்ன? How much is this? பாட்டில் அடியில வெள்ளையா படிஞ்சிருக்கு. Bottle has white residue. எனக்கு கொஞ்சம் உதவுறீங்களா? Can you help me? Lift எங்க இருக்கு? Where is the lift? பாக்கெட்ல காத்து புடைச்சு இருக்கு. The pack is bloated. ஒரு கிலோ தக்காளி வேணும். I want one kilo of tomatoes. நூறு கிராம்ஸ் வெண்ணெய் வேணும். I need hundred grams of butter. நாளைக்கு கடை லீவா? Is the shop closed tomorrow?
இதை மறுபடியும் எடை போடுங்க. Can you weigh this again? Machine வேலை செய்யல. The machine is broken. நான் உப்பை தேடுகிறேன். I am looking for salt. இந்த தர்பூசணியை வெட்டித் தர முடியுமா? Can you cut this watermelon? வெளியே போற வழி எங்க? Where is the exit? Shopping முடிஞ்சிடுச்சு. I am done shopping. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எஸ் னு காமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.